நம்ம நினைச்சது நடக்காத உடனே, நம்ம விரும்பினது நடக்காத உடனே பே மாதிரி ஆடுக. நீ எங்க படிச்சா? நம்முடைய மன விருப்பம் மட்டும் நிறைவாத உடனே, நம்முடைய சுயத்தின்படி நடக்காத உடனே, நம்முடைய சுய விருப்பம் நடக்காத உடனே ஆண்டவர் மறந்துட்டார், ஆண்டவர் விட்டுட்டார், ஆண்டவர் போயிட்டார், ஆண்டவர் வந்துட்டார்னு சொல்லி எங்க படிச்ச நீ? உன்னை நாலு பேர் மதிக்கலன்னு சொன்னா ஆமே தோத்திரம் தெக்க தருகிற தாமன் ஆடுக. நீ எங்க படிச்ச? பிதாவினிடத்தில் இல்லாதது, இயேசுவினிடத்தில் இருந்து இல்லாதது, ஆவியானவரிடத்திலிருந்து இல்லாதது உனக்கு எங்க இருந்து வந்தது? நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது மோனே? அப்ப சுயம் ஜாவணும் இல்லையா? இன்னும் ஜாவல்லையே சுகம் சுயம் சுயம் இன்னும் ஜாவல்லையே, ஒரு வார்த்தைக்கு பொறுக்கல்லையே, மூஞ்ச தூக்குதியே. அப்ப சுயம் ஜாவல்ல இல்ல? ஒரு வார்த்தைக்கு முன்ன மூஞ்ச தூக்கி போற ஏழு கிலோ வெயிட் ஏறுது உனக்கு. அப்ப உனக்கு சுயம் ஜாவல்லையே. அப்ப உனக்கு தெய்வத்துக்கு என்ன சம்பந்தம்? உனக்கு இயேசுவுக்கு என்ன சம்பந்தம்? உனக்கும் பரிசுத்தாவியானவருக்கு என்ன சம்பந்தம்? நீ தெற்றா நினைச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா மனம் திரும்பணும். ஒரு வார்த்தைக்கு பொறுக்க இல்லையா மக்களை? இவ்வளவு உண்டே முகம், இவ்வளவு உண்டு, அஞ்சு பக்கம் அறிவேவுமே. எத்தனை வருஷம் ஆச்சு சபைக்குள்ள சிலர்கிட்ட பேசி, எத்தனை வருஷம் ஆச்சு? நீ தின்ன திருவிருந்தெல்லாம் உன்னை எங்க கொண்டு போகும்னு நினைக்கிற? அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டாகும்படி புசிக்கிறதினால் கோடிட்ட இடத்தை நிரப்பு. வீட்டுல போய் படிச்சுப்பார், அது உனக்கு என்ன செய்யும்.